வணக்கம். திமுக கூட்டணியில் புதிதாக இணைந்துள்ள மற்றொரு கட்சி, மிகுந்த உற்சாகமான முதலமைச்சர் ஸ்டாலின்.
மிகுந்த
அப்படி திமுக கூட்டணியில் தற்போது புதிதாக இணைந்துள்ள கட்சி எது என்பது பற்றிய மொழி விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழகத்தில்
தமிழகத்தில் நடைபெறவுள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையொட்டி அரசியல் சூழல் மேலும் தீவிரமடைந்துள்ளது.
குறிப்பாக
குறிப்பாக அனைத்து கட்சிகளும் தீவிரமாக கூட்டணி வியூகங்களில் கவனம் செலுத்தி வருகின்றனர்.
அதாவது
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் நான்கு முனை போட்டி ஏற்பட்டுள்ளது.
இதில்
இதில் திமுக தலைமையிலான கூட்டணியே மிகவும் வலிமையான கூட்டணியாக கருதப்படுகிறது.
அதாவது
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் நீடித்த அதே கூட்டணி கட்சிகள் தற்போது வரை திமுக கூட்டணியில் நீடித்து வரும் நிலையில் மேலும் பல்வேறு புதிய கட்சிகளும் தொடர்ந்து திமுக கூட்டணிக்கு தங்களது ஆதரவை தெரிவித்து வருகின்றனர்.
மேலும்
இதன் காரணமாக மேலும் திமுக கூட்டணி மிகவும் வலிமை பெற்று வருகிறது.
இதன்
அதே சமயம் அதிமுக பாஜக கூட்டணியில் தற்போது வரை எந்த கூட்டணி கட்சிகளும் கூடுதலாக இணையவில்லை.
அதே அதே
அதேபோல் புதிதாக கட்சி ஆரம்பித்துள்ள நடிகர் விஜயின் தவெகவிலும் தற்போது வரை எந்த கட்சிகளும் கூட்டணி அமைக்கவில்லை.
எதிர்கட்சி
கட்சிகள் நிலைமை இப்படி இருக்க ஆளும் கட்சியான திமுகவோ தொடர்ந்து தனது கூட்டணி வலிமையை வலுப்படுத்தி வருகிறது.
குறிப்பாக
குறிப்பாக திமுக தலைமை எந்த கட்சிகளையும் கூட்டணிக்கு அழைக்காவிட்டாலும் கூட தொடர்ந்து பல்வேறு புதிய கட்சிகள் திமுக கூட்டணியில் இணைய ஆர்வம் காட்டி வருகின்றனர். அந்த வகையில்தான் தற்போது மேலும் ஒரு புதிய கட்சி திமுக கூட்டணியில் இணைந்துள்ளது.
அந்த அதாவது
அதாவது புதிய திராவிட கழகம் கட்சி தான் தற்போது திமுக கூட்டணியில் இணைந்துள்ளது.
அதன்
அதன்படி ஈரோட்டின் எழுமாத்தூரில் புதிய திராவிட கழகம் கட்சியின் சார்பில் நேற்று முன்தினம் வெல்லட்டும் சமூக நீதி மாநாடு நடைபெற்றது.
இந்த
மாநாட்டில் திமுக இளைஞரணி செயலாளரும் துணை முதலமைச்சருமான உதயநிதி அவர்கள் கலந்து கொண்டு உரையாற்றினார்.
புதிய
திராவிட கழகத்தின் தலைவர் கே எஸ் ராஜுகவுண்டர் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த மாநாட்டில் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் கலந்து கொண்டதன் மூலம் திராவிட கழகம் தற்போது திமுக கூட்டணியில் இணைந்திருப்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.
புதிய மேலும்
மேலும் இந்த மாநாட்டில் வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி, முன்னாள் அமைச்சரும் எம்எல்ஏவுமான செந்தில் பாலாஜி உள்ளிட்ட திமுகவின் முக்கிய முகங்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
இதற்கிடையே
இதற்கிடையே ஏற்கனவே உள்ள கூட்டணி கட்சிகளை தவிர பல்வேறு புதிய கட்சிகளும் தொடர்ந்து திமுக கூட்டணியில் இணைந்து வருவதால் பங்கீடு விவகாரத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தற்போது தீவிரம் காட்ட தொடங்கிவிட்டதாக கூறப்படுகிறது.
தொகுதி குறிப்பாக
தற்போது புதிதாக கூட்டணிக்குள் வரும் சிறிய சிறிய கட்சிகளையும் நழுவ விடாமல் அவர்களையும் கூட்டணிக்குள் வைத்துக் கொண்டு சிறிய கட்சிகளுக்கு தலா ஒரு தொகுதிகளை கொடுத்து அவர்களையும் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட வைக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகிறது.
புதிய மொத்தத்தில்
மொத்தத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் மீண்டும் திமுக கூட்டணியை ஆட்சி அமைக்கும் என்று அரசியல் நோக்கர்கள் தொடர்ந்து கூறி வரும் நிலையில் அதற்கேற்றவாறு தொடர்ந்து பல்வேறு பெரிய கட்சிகள் முதல் சிறிய கட்சிகள் வரை பல கட்சிகளும் திமுக கூட்டணிக்கு தங்களது ஆதரவை தெரிவித்து வருகின்றனர்.
அதற்கேற்றவாறு இரண்டாயிரத்தி இருபத்தி
இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை மையமாக வைத்து தொடர்ந்து பல்வேறு புதிய கட்சிகள் திமுக கூட்டணியில் இணைந்து வரும் நிலையில் தற்போது புதிய திராவிட கழகம் கட்சியும் திமுக கூட்டணியில் இணைந்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
தற்போது